வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். என்னடா மாமா எப்பயும் இல்லாமல் ஒரு நாள் இல்லாத திருநாளை இங்கே உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு, அதுவும் பெட்ரூமில். என்ன விஷயம், அம்மா வீட்டுக்கும் போகலை, எங்கேயும் கிளம்பிட்டாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிப்பீங்க. கண்டிப்பாக நான் எங்கேயாவது கிளம்புனா தான் காலையில் வெள்ளனை வந்து இங்கே வீடியோ போட்டுட்டு அப்லோடு பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு இன்றைக்கி நேரம் கிடைக்கல. காரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஹாலில் உட்காந்து என்னால் வீடியோ போட முடியாது. திலீபா கோகுல் 2 பேர் இருக்காங்க. வீட்டுக்கு வேலைக்காரமாக வந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கு. எனக்கு தான் டிஸ்டர்பன்ஸ்னாலே பிடிக்காதே, உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ வந்து நாங்கள் இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்பிட்டோம். அது என்ன இடங்கிறத இப்போ நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். அதாவது ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னால் நானும் சூர்யாவும் குற்றாலம் போனோம். குமரேசன், நான், சூர்யா 3 பேரும் குற்றாலம் போனோம். குற்றாலத்தில் போன இடத்துல அவள் குடி போதையில் மாடியிலேருந்து கீழே விழுந்தது. அதனால் வந்து அவளுக்கு முதுகில் ஏற்பட்ட அந்த ஃப்ராக்சர், அதுக்கப்புறம் சுளுக்கு, அப்புறம் பல விஷயங்கள் அவளுக்கு வந்து தொந்தரவாகவே இருந்துச்சு. இடையில போய் திருமங்கலத்தில் போய் ஒரு வைத்தியர்கிட்ட போய் சுளுக்கு எடுத்துகிட்டு வந்தா. எனக்கும் வந்து அங்கே போய் கத்துனதில் மூச்சு குத்து பிடிச்சது, நெஞ்சு வலி வந்தது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அது குணமாகவே இல்லை. எனக்கும் நெஞ்சு சுருக்கு சுருக்குன்னு குத்திக்கிட்டே தான் இருக்குது. சூர்யாவுக்கும் அந்த ஒன் சைடு ஒரு கையும் காலும் அப்படியே வந்து இழுக்குது இழுக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. அதையும் நான் வந்து விளையாட்டுத்தனமாக தான் எடுத்தேன். சரி போப்பா, மெடிக்கலில் போய் 2 மாத்திரை வாங்கி போடு, எங்கிட்டாவது மூச்சு குத்து பிடிச்சிருக்கும், சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சமாளித்தோம். ஆனால் போக போக நாளுக்கு நாள் வலியும் வேதனையும் அதிகமாகிக்கிட்டே போகுதான். நேற்று நைட்டு கூட ரொம்ப நேரம் அவள் தூங்கலை. கிட்டத்தட்ட 3 மணி 4 மணி வரைக்கும் பிணாத்திக்கிட்டு அணத்திக்கிட்டே கிடந்தா. என்னன்னு கேட்டேன், எனக்கு வலி ரொம்ப ஓவராக இருக்குது, என்னால் சமாளிக்க முடியலை, இதோட வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு உங்களையும் கவனிச்சுக்கிட்டு பிள்ளைகளும் வந்துட்டாங்க, எவ்வளவுதான் என் உடம்பு தாங்கும், நான் ஒரு பொம்பளை தானே, எனக்கு வந்து கொஞ்சமாவது எனக்கு இறக்கம் பாருங்க, உங்கள் விஷயத்தில் நான் கரெக்டாக இருக்கேன், ஏதாவது வேணும்னா மருந்து மாத்திரை வாங்கி தர்றேன், உங்களுக்காக கை கால் அமுக்கி விடுறேன், எனக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நான் எப்படி பண்ண முடியும், பசங்க இருக்காங்க, நான் உனக்கு தாப்பாலும் கிடையாது இந்த வீட்டில், இந்த பெட்ரூமில் அப்படிங்கும்போது கதவை திறந்து வச்சுக்கிட்டு உனக்கு முதுகில் மருந்து தேய்க்கவோ இல்லை உன் இடுப்புல எப்படியும் பெடெக்ஸுக்கு மேலே தான் அடிபட்டிருக்கு, அந்த இடத்துக்கு மருந்து தேய்க்கும் போது அதை திடீர்னு கதவை திறந்துட்டு கோகுல் உள்ளே வந்துடலாம், இல்லை திலீப்பா வந்துடலாம். அப்படிங்கும்போது ஒரு சங்கோஜமான ஒரு சூழ்நிலை, சங்கடமாகி போயிடும். அதனால தான் என்னால் அதை பண்ண முடியாதுப்பா, தயவுசெய்து நீயே மாத்திரை வாங்கி போட்டுக்க, நீயே மருந்து தேய்ச்சிக்கன்னு சொல்லி நான் வந்து சொன்னேன். அவளும் அவள் கையை வச்சு அவளே எண்ணெயை போட்டு உருவி விடுறது நீவி விடுறது எல்லாம் பண்ணிக்கிறா அவளுக்கு அவளே. ஆனாலும் அவளுக்கு வந்து அந்த வலியும் வேதனையும் நாளுக்கு நாள் கூடுது. ஒன் சைடு வந்து அப்படியே வந்து இழுத்துக்கிட்டே இருக்குதான், நரம்பை வந்து சுண்டி சுண்டி பிடிச்சி இழுக்குதான். அதனால நான் விசாரிச்சு பார்த்தேன்.
எனது நெருங்கிய நண்பர் ஒருவர் என்ன சொன்னார், நம்ம தேனி மாவட்டம் அது பக்கத்தில் இருக்கிற சுருளி அப்படிங்கிற ஒரு அருவி இருக்குதான். அங்கே போய் நீங்கள் குளிச்சுட்டு சுருளிக்கு பக்கத்திலேயே வந்து ஒருத்தர் ஒரு சித்த வைத்தியர் இருக்கிறாருங்க, ஆயுர்வேதத்தில் ஸ்பெஷலிஸ்ட். அவர்கிட்ட போனீங்கன்னா எப்பேற்பட்ட சுளுக்கா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட எலும்பு விலகல், எலும்பு முறிவு, இல்லை எலும்பு விலகி இருக்கு, தசை பிசகி இருக்கு, இல்லை ஏதோ ஒன்றுனாலுமே அதுக்கும் அவர் ட்ரீட்மெண்ட் பார்ப்பார். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து மூச்சு குத்து பிடிச்சிருக்கு, நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, அதுக்கும் அவர் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாரு. ரொம்ப புகழ் வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர். பல வருஷமா, அதை கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷமா அதே மலை பகுதியிலேயே வந்து வாழ்ந்து பல வருஷம் அந்த சித்தர் வந்து அவர் வயசே 150 தாண்டி இருக்கும். மூலிகை மருந்தை தான் சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்து வளர்றவர். அவருக்கு இலதளம் தான் ஆகாரமே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அவருடைய அட்ரஸ்ன்னா அங்கே போய் நம்ம சுருளி மலையில போய் சுருளி அருவிக்கு பக்கத்துல சுருளி சுந்தரலிங்கம்னு கேட்டால் யாருமே சொல்லிடுவாங்களாம். அவ்வளோ பெரிய வந்து ஒரு சித்த மருத்துவத்துல சிறந்தவராம். அதனால அவரை போய் பாருங்க, பார்த்து அவங்களுக்கு மூலிகை என்ன தருவார். சப்போஸ் வேற ஏதாவதுனாலுமே மாவு கட்டு போடுறதோ இல்லை இடுப்பு எலும்பு ஒடிஞ்சதுக்கு உடும்பு, என்ன சொல்றது எண்ணெயாம்ல அதுக்கு பேரு உடும்பு வந்து அந்த மலை பிரதேசங்கள்ல இருக்குன்னு தெரியுமா உடும்பு, அந்த உடும்பை பிடிச்சி அதுல வந்து தயாரிக்கிற எண்ணெயா, அந்த எண்ணெயை வந்து நீங்க வந்து இடுப்புல போட்டு விட்டீங்கன்னா நல்லா இடுப்பு அந்த உடும்பு மாதிரியே அவங்களுக்கும் இடுப்பு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். உங்களுக்குமே வந்து நெஞ்சு வலிக்கு, நெஞ்சு சளி எடுக்கிறதுக்கு மலை தேன், அதாவது அந்த மூலிகை மலை, அதாவது தேனி மாவட்டங்கள் அதன் சுற்று வட்டாரங்கள்ல பூராமே வந்து மலை தேன் இருக்கும், தேனீக்கள் கூடு கட்டி வாழும். அதுல வந்து பறிச்ச அதுல இருந்து எரிச்சு எடுத்த அந்த தேனி, அது அந்த தேனியில உள்ள தேன் அதுவுமே வந்து உடலுக்கு வந்து வலுவை கொடுக்கும், நெஞ்சு வலிக்கு சிறந்த மருந்து. அதனால தேனும் விக்கி அங்க ஒரு பாட்டில் தேன் வாங்கிக்கங்க. அதே மாதிரி மருந்து உங்களுக்கும் மாவு கட்டு போடுறதா இருந்தாலோ இல்லை எண்ணெயோ ஏதோ ஒன்று வாங்கி வான்கோழி முட்டையில அதில் எடுத்து அந்த வெள்ளைக்கருவுல எடுத்து அதில் உண்டானதில் ஒரு இது மாதிரி செஞ்சுருப்பாங்களாம், முட்டைப்பத்து அதுக்கு பேர். சாதா இப்போ இங்கெல்லாம் வந்து திருமங்கலம் மற்ற ஊர் மேலூர்ல எல்லாம் மாவு கட்டு போடுற இடம் இருக்குது. அங்கெல்லாம் இருக்கிறது வந்து கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை. இங்கே இருக்கிறது வந்து வான்கோழி முட்டை. இந்த வான்கோழி முட்டையில இருக்கிற வெள்ளைக்கருவு எடுத்து ஈமு கோழி முட்டை அதுல இருக்கிற வெள்ளைக்கருவையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி ஒரு மருந்து தயாரித்து வச்சிருப்பாங்களாம். அந்த மருந்தை போட்டா முதுகுல உள்ள அந்த வீக்கம் வத்தி அந்த எலும்புகள் ஒன்று கூடி நல்லா வந்து இயல்பா எப்பயும் போல பழைய மாதிரியே வந்து உடம்பு வந்துடும். பழைய மாதிரியே அவங்க ஆக்டிவேட்டா இயல்பா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, எல்லா வேலையும் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நண்பர், அவர் பேர் சொல்ல விரும்பலை, அவர் அட்வைஸ் பண்ணார். அதனால நாங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, திலீப்பாவை கூப்பிட்டோம். திலீப்பா வாடா அப்படின்றதுக்கு இல்லை நான் வரல, நீங்களும் அம்மாவை வேணா போயிட்டு வாங்க. கோகுலை கூப்பிட்டோம், கோகுல் வர்றேன்டான். அதனால நானும் கோகுலும் சூர்யா 3 பேர் மாத்திரம் கிளம்புறோம். பப்புவை வந்து திலீபா பார்த்துக்கிறேன்ட்டான். அதனால பக்கம்தான், இங்கேருந்து தேனி வந்து ஒரு 60 கிலோமீட்ரு, அங்கேருந்து சுருளி ஒரு 15 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். மொத்தத்துக்கே 75 கிலோமீட்டர் தான். நீங்கள் சில பேர் சொல்லுவாங்க, இந்த குளிக்கிறதுக்கு பிளானை போட்டு கிளம்பிட்டாங்க, இங்கே போய் குற்றாலத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு உடனே சுருளியில் போய் குளிக்கிறதுக்கு போகிறாங்க, அதுக்கு தான் வந்து சும்மா சுளுக்கு வைத்தியர் சுந்தரலிங்கம் சுந்தரமூர்த்தின்னு சொல்லி பொய் புழுகுறாங்க அப்படின்லாம் சில பேர் நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. உண்மையிலேயே நாங்கள் போகிறது குளிக்கிறதுக்கோ கும்மாளம் போடுறதுக்கோ குதூகலத்துக்கோ போகலை. அவளுக்கு உண்டான வலி வேதனை எனக்கு தெரியும். ஒரு பெண்ணோட வலி கூட இருக்கிற ஒரு ஆணுக்கு தான் தெரியும். அவள் ஒவ்வொரு நாளும் அவளுக்கு வந்து சுண்டி சுண்டி இழுக்கும்போது இப்படி இப்படி இழுக்குது அவளுக்கு. அப்படி இழுக்கும்போது அதை பார்க்கும்போது எனக்கு மனசுல வந்து ஈட்டியை வச்சு குத்துனா மாதிரி இருக்கு. அதனால அவளை கூட்டு போய் இந்த ட்ரீட்மெண்ட்டு இது வந்து பல வருஷமா இருக்குதா இருந்தாலும் நான் இந்த வட்டம் கூட்டு போறது எதுக்காகனா, அவளை என்னுடைய கூட அதாவது இருக்கிறவங்கிறதுக்காக இல்லை, என்னுடைய மனைவி ஸ்தானத்துல வச்சு நான் அவளை பார்த்துக்கிறதுனால அவளுக்கு ஒண்ணுன்னா நான் பார்க்கணும். இது என் மனைவிக்கு வந்து ஏதாவது ஒண்ணுன்னா பார்த்த காலம் ஒரு காலம், என் மனைவி வந்து எனக்காக பணிவிட செஞ்ச காலம் ஒரு காலம். இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி எவ்வளோ ஒருத்தி எங்க இருந்தோ வந்தவ ஒரு கூத்தியா விஷயத்துல இவ்வளோ அக்கறை எடுக்கிறியே, உன் பொண்டாட்டி அங்க தனியா தவிச்சுக்கிட்டு இருக்காளே, அவளுக்கு போய் ஏதாவது நல்லது புள்ளது பண்ணணும், அவ அழுகைக்கும் கண்ணீருக்கும் ஏதாவது ஒரு விடையை கண்டுபிடிக்கணும், உன் குடும்பத்துக்கு வந்து உன் பையனுடைய வாழ்க்கை எதிர்காலத்துக்கு என்ன அதை பத்தி யோசிக்காம இப்படி வந்து சுருளிக்கு போறேன், நான் வந்து குற்றாலத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லி வீணா அலைஞ்சுக்கிட்டு இருக்கியே, நீ எல்லாம் ஒரு விளங்காத மனுஷன் அப்படின்னு சொல்லி சில பேர் எனக்கு கமெண்ட்ல போடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே பதில், என் பொண்டாட்டி எனக்கு மட்டும் பொண்டாட்டியா இருந்திருக்கணும். அவ இப்ப வர வர அவ போக்கு சரியில்லை. பல விஷயங்கள்ல அவ வந்து சுகைல் I love யூங்கிறது, அப்புறம் இன்னும் சில விஷயங்கள் வந்து அவ பண்ற விஷயங்கள் அருவருப்ப தக்க வகையில் இருக்கு. லைவ் வந்து இப்போதான் போட்டு முடிச்சு 3 நாள் கழிச்சு ஒரு வாரமா 10 நாளா லைவ் இல்லை, இப்போதான் வாங்கி கொடுத்துருக்கேன். நான் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு ஒழுங்கா பேசணும், அந்த அறிவுலாம் இல்லை. எப்ப பார்த்தாலும் லைவ்ல வந்து உட்காந்துக்கிட்டு கெட்ட வார்த்தைகளை பேசிக்கிட்டு மக்கள் மனசுல வந்து தேவையில்லாம முகம் சுளிக்கிற மாதிரி அவங்கள வைக்கிறது, அவதூறு வார்த்தைகளை பேசுறது, இதனாலேயே அவ மேல எனக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச பிரியமும் ஒரு பரிதாபமும் இல்லாம போனதுக்கு காரணம் அதுதான். இது சுமி தான் தலையில தானே அள்ளி போட்டுக்கிட்டது. அதுக்காக என் குடும்பத்துக்கு நான் எதுவுமே செய்யலைங்கிறதுக்காக என்னைய நம்பி வந்தவளுக்கு நான் எதுவுமே செய்யாம இருந்தேன்னா அது நல்லா இருக்காது. அவளும் மனுஷி தான். இவ அதாவது சுமியை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு அரை மணி நேரத்துல எல்லா வேலையும் முடிச்சு விட்டு கல்லு கேமை விளாண்டுக்கிட்டு ஏதோ பச்சை பச்சை வாடை அடிக்குதோ இல்லையோ எதையுமே ஒழுங்கா செய்யறது இல்லை. சமையலை பத்தி நான் குறை சொல்லி பிரயோஜனமும் இல்லை. கேட்டா சொல்லிடுவாங்க, 25 வருஷமா அதே சமையலை தானே நீயும் சாப்பிட்டு வளர்ந்த, இப்ப மாத்திரம் இன்னொருத்தி வந்து நல்லா சமைச்சு கொடுத்த உடனே அவளை எதுக்குடா பொல்லாப்பு பேசுற ஏண்டா அப்படின்னு சொல்லி என்னை கேட்பீங்க.
நான் சொல்கிறது கஷ்டமோ நஷ்டமோ லாபமோ ஏதோ ஒன்று, நான் ஏதோ வந்த இடத்துல ரைட்டு ஓகே, எனக்கு இது பிடிச்சி போன வாழ்க்கை நான் அமைச்சுக்கிட்டேன். அவளுக்கு ஏதாவது ஒன்றுனா அவள் விஷயத்தில் நான் கரெக்டாக இருந்தால் தான் நாளைக்கு எனக்கு நான் முடியாமல் படுத்துக்கிட்டா என்னைய ஆஸ்பத்திரி கூட்டு போகிறதுக்கும் எனக்கு மருந்து தேய்க்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க உங்கள் வீட்டில், உங்களுக்கு முடியலை, உங்கள் புருஷங்காரர் உங்களை வந்து கூட்டு போய் என்னம்மா செய்யுது, தலை வலிக்குதா, காப்பி போட்டு தரவா, வயிற்ற வலிக்குதா, இல்லை இந்த சில நாட்கள் அந்த நாட்கள்லாம் வந்து கூட மாட ஹெல்ப் பண்ணாதான் உங்களுக்கும் உங்கள் புருஷன் மேலே பாசம் வரும். அதே மாதிரி தான் எனக்கும். இப்போ சூர்யாவுக்கு இன்னைக்கு இவ்வளோ ஒரு கஷ்டம், அவனால் வந்து இப்படியே விட்டோம்னா இது என்ன ஆகும்னு சொல்கிறாங்கன்னா நாளடைவில் நடக்க முடியாமல் ஒரே இடத்துல முடங்கி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஒரு சின்ன எலும்பு தாங்க, முதுகெலும்புங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது. இதே வந்து அவ வந்து 2 குழந்தையுமே அவளுக்கு வந்து சிசேரியன் தான், ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்திருக்காங்க, சுகப்பிரசவம் கிடையாது. அப்படிங்கும்போது முதுகுல வந்து பிரசவ நேரத்தில் ஊசி போடுவாங்க. அந்த வலியே இப்போ வரைக்கும் அவளுக்கு இருக்குங்கிறது என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கா. எனக்கு வந்து முதுகுலாம் வந்து கடுக்குது, நான் பிரசவத்தில் இருக்கும்போது எனக்கு வந்து முதுகுல வந்து பெரிய ஆஸ்பத்திரியில் போட்ட ஊசி அதுதான் இப்போ வரைக்கும் எனக்கு கடுக்குதுன்னு சொல்லியிருக்கா. அப்படி உள்ளவ அத்தா தண்டி மாடியிலிருந்து கீழே குதிச்சு அடிபட்டதுல முதுகெலும்பு விலகுனதுல இப்ப நான் இதை அசால்ட்டா விட்டுட்டு, சரி அவ எங்கேயோ இருந்து வந்தவ, அவ ஒரு கூத்தியா தானே, அவ ஒரு வப்பாட்டி தானே, அவளுக்கு போய் நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டேன்னு வைங்களேன், நாளைக்கு அதே வேணா கர்மா is boomerang எனக்கு திரும்பாதா? நானே இதே மாதிரி ஏதோ ஒரு இடத்துல கக்கிஸ்க்கு போற இடத்துல வலிக்கு விழுந்துடுறேன், இல்லை ஏதோ ஒரு படிக்கட்டுல தவறி விழுந்துடுறேன், இல்லை வண்டியில போகும்போதே அடிபட்டுருது. அப்படிங்கும்போது நான் படுத்த படுக்கையா கிடந்தா அவ இப்ப பூரா அவ நோட் பண்ணுவா. நான் எவ்வளவு தூரம் அவளை கவனிக்கிறேனோ அதே அளவு தான் நாளைக்கு அவளும் என்னைய கவனிப்பா. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு கவனிக்காம விட்டேன்னா நாளைக்கு நீ அன்னைக்கே நீ எனக்கு கவனிச்சியா, நான் பாட்டுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்ப நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போனில, இன்னைக்கு அந்த வலி வேதனை நீயே அனுபவின்னு சொல்லி என்னை கை விட்டுருவா. அன்னைக்கு போய் நான் சுமிக்கிட்ட நின்னேன்னா போயா வென்று நீயும் இதுவும் மூஞ்சி முகரை பாருன்றுவா. கேட்டா ஏற்கனவே நீ ஒரு வட்டம் அடிபட்டு வந்த, ஒரு கொட்டையை வந்து கசக்கி விட்டா ரத்தம் சொட்டுச்சு, மூக்கு சில்லி மூக்கு உடஞ்சி வந்த, அந்த நேரம் உனக்கு நான் துடியா துடிச்சேன். அன்னைக்கு நீ என்ன பண்ண, ஒழுங்கா எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இங்கேயே இருந்திருந்தா இந்நேரம் உனக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? இப்ப மாத்திரம் எங்கடா உனக்கு பொண்டாட்டின்னு வந்தா கிளம்புடா, அவகிட்டே போய் எல்லாம் பாத்துக்கிற சொல்லுன்னு சொல்லி சுமி என்னைய சத்தம் போட்டு அனுப்பி விட்டுருவா. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு விசுவாசமா இருக்கிறவங்களுக்கு நான் விசுவாசமா இருக்க போறேன். அவளுக்கு ஒண்ணுன்னா எனக்கு துடிக்கும், எனக்கு ஒண்ணுன்னா அவளுக்கு வலிக்கும். ஸோ நாங்க 2 பேர் தான் எங்களுக்கு மருந்து நாங்களே போட்டுக்கிறணும். இப்போ எனக்கு வாங்கிட்டு வர்ற மருந்துல எனக்கு அவ நெஞ்சு வலிக்கு அவ தேய்ச்சி விடுவா, நான் அவளுக்கு மூட்டு வலிக்கும் முதுகு வலிக்கும் நான் தேய்ச்சி விடுவேன். ஸோ எங்களுக்கு நாங்கள் தான் ஆறுதல், எங்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு. ஒரு கை தட்டினா ஓசை வராது, 2 கை தட்டினா தான் ஓசை வரும். ஸோ நாங்கள் 2 பேரும் கிளம்புறோம். சுருளிக்கு போயிட்டு புனித நீர் ஆடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போய் அந்த சித்தரை பார்த்துட்டு வைத்தியத்தை முடிச்சுட்டு சாயங்காலம் 6 மணிக்குள்ளே நான் லைவுக்கு வந்துடுவேன். சப்போஸ் ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன ஆனாலும் பொறுத்துக்கங்க, யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துடுவேன். ஏன்னா இங்கேருந்து கிளம்புனா 1 மணி நேரம் தான், 1.5 மணி நேரம் தான். போயிட்டு மத்தியானம் குளியல போட்டு வைத்தியரை பார்க்க அங்கே எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலை. பார்த்து முடிச்சுட்டு பக்குவமாக மருந்தை வாங்கிட்டு ஈவினிங் லைவில் 6 மணி லைவில் உங்களை நான் சந்திக்கிறேன். யாரும் கோச்சுக்கிறாதீங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்துக்கிட்டு சுமியை வந்து இந்த மாதிரி விட்டுட்டு இவன் குற்றாலம் போகிறேன், சுருளிக்கு போகிறேன், இன்ப சுற்றுலா போகிறேன், இப்போ அடுத்து கோவா போகிறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்கோம். கோவாவுக்கு போகிறதும் வந்து எங்கள் குதூகலத்துக்காக போகல. அங்கேயும் வந்து இந்த வைத்தியம் கேட்கலன்னா இப்போ போய் நாங்கள் போய் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த முதுகு பிடிப்பும் இந்த ஒரு கை ஒரு கால் விளங்காமல் போகிறதுக்கு முன்னால் வர்ற அறிகுறியும் சரியாகலைன்னால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக கோவாக்கு போகலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம். பிளேட் டிக்கெட் எவ்வளோ ஆகும் என்னங்கிறத விசாரித்து வச்சுருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பிளானை மாற்றுவோம். ஆகஸ்ட் 14, 15 அந்த டேட், அந்த அந்த டயத்தில் போகலாங்கிறது ஒரு ஐடியா. இன்றைக்கி தானே தேதி 2ன்னு ஒரு 10, 10, 10, 12 நாள் இருக்குது. அதுக்குள்ளே கோவா போகிறதா இல்லை வந்து வேறு ஏதாவது இந்த சிங்கப்பூருக்கு பாஸ்போர்ட் ஒரு மாதத்தில் எடுக்க முடியுமான்னு தெரியலை. ஃபஸ்ட்டு கோவா, நெக்ஸ்ட்டு சிங்கப்பூர், அந்த மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம். என்னங்கிறத நீங்களே சொல்லுங்கள். இது எனக்காகவும் சூர்யாவுக்காகவும் எங்களுடைய சுய இன்பத்துக்காகவும் எங்களுடைய நலனுக்காகவும் நாங்கள் போகலை. எங்களுக்கு உடம்பு சரியில்லை. எங்களுக்கு உடம்புக்கு வந்து இப்படியே விட்டா உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கும் ஒரு நான் சிக்கா வேணும். அதே மாதிரி அவளுக்கும் வந்து டான்ஸ் ஆடி மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இது வேணும், உடம்பு வேணும். முதுகு வலி இருந்தால் அவனால் இந்த 3 நாளாக இன்ஸ்டாகிராமில் நாங்கள் வீடியோ போடலை. வலி வேதனை. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன், பாப்பா ஒரு 2-3 ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுவோன்றதுக்கு இல்லை என்னால் முடியலை, முதுகு வலிக்குதுங்கிறா. அவன் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும். செவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஸோ நாங்கள் கிளம்புறோம். சுருளிக்கு போயிட்டு அங்கே அப்டேட் கொடுக்குறோம். போகிற வழியிலே வீடியோ எடுத்து போடுறோம். இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு நீங்களும் பாருங்கள். எதை போகிற இடம் எங்கள் வேதனைக்கான விஷயந்தான். எங்கள் வேதனை எங்களோட இருக்கட்டும். உங்களுக்கு ஏதாவது விழாக்கு மாதிரி ஏதாவது வீடியோ, அருவியில் குளிக்கிற மாதிரியோ இல்லை அருவியில் தண்ணி எங்கே எவ்வளோ வருது, எப்படி போகிறது ரூட்டு, என்னென்ன போகிற வழியில் உணவு வகைகள் கிடைக்கும், சிக்கன் மட்டன் எதுவும் கிடைக்குமா இல்லை, இது அதுக்காக வந்து சோத்துக்காக நாங்கள் போகல. ஏதோ போகிற வழியில் ஏதாவது பெரிய ஹோட்டல் இருக்கா, இல்லை கிராமத்து ஹோட்டல் ஏதாவது இருந்தால் அங்கே வச்சு ஏதாவது நாட்டுக்கோழி இல்லை மீன் கிடைக்குதா பார்த்து எடுத்து வீடியோக்கள் போட்டு உங்களுக்காக தான். எங்களுக்கு வந்து சாப்பாட்டு ருசிக்காகவோ இல்லை எங்களுக்கு நல்லது போல திங்கணுங்கிறதுக்காகவோ நாங்கள் போகல. வீடியோ எடுத்து போட்டால் நாளை பின்ன நீங்கள் வெளியூரில் இருக்கிறவங்க சுருளி அருவி பக்கம் வந்தீங்கன்னா அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்காக போகிறோம். உங்களுக்காக தான் விழாக்கு போட போகிறோம். உங்களுக்காக தான் சாப்பிட்டு காட்ட போகிறோம். அவ்வளவுதான். ஓகேவா? போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். 6 மணிக்குள்ளே நான் வந்துடுவேன். <clears throat> நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன் நான். ஓகேவா? Take care, bye.